ASTROWORLD ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது YouTube channel part two திருமதி ஆர் செல்வம் பேசுகிறேன். சென்ற வீடியோவில் மாந்தி என்றால் என்ன, மேச ராசியில் மாந்தி நின்றால் என்ன பலன்களை தரும் என்பதை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் ரிஷப ராசியில் மாந்தி நின்றால் என்ன பலன்களை தருவார் என்பதை பற்றி பார்ப்போம். ஒருவரின் பிறப்பு ஜாதகத்தில் மாந்தியும் ராகுவும் அல்லது மாந்தியும் கேதுவும் சேர்ந்திருந்தால் இந்த ஜாதகக்காரர் பிறவியிலேயே கர்மாவின் பாவத்தை சுமந்து வந்துள்ளார் என்று அர்த்தம். இந்த ஜாதகம் பிறவியில் கர்மாவை சுமந்து வந்துள்ளது என்று அர்த்தம். இப்பொழுது ரிஷப ராசியில் மாந்தி நின்றால் என்ன பலன்களை தரும் என்பதை பற்றி பார்ப்போம். ரிஷபம், துலாம் இந்த இரண்டு ராசிகளுக்கும் அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். ரிஷபம் ஒரு நில ராசி, நில தத்துவத்தை கொண்டது. ரிஷபம் சிரராசி, சிரராசி ரிஷபம் பெண் பெண் ராசியை சேர்ந்தது. நிலமும் காற்றும் இணையாது. இந்த ரிஷப ராசியில் மாந்தி இருந்தாலும் சுக்கிரனுடன் மாந்தி சேர்ந்திருந்தாலும் சுக்கிரனை மாந்தி பார்த்து கொண்டாலும் இந்த ஜாதகருக்கு காம எண்ணம் அதிகமாக காணப்படும். சுகபோகமான வாழ்க்கை வாழ அனுபவிப்பார். லக்ஸரியாக வாழ ஆசைப்படுவார். ஒருவரின் லக்கணத்திற்கு ரிஷபம் பத்து அல்லது பதினொன்னாவது வீடாக அமர்ந்திருந்தால் நல்ல பலன்களை அனுபவிப்பார். சிறந்த பாடகராக, சிறந்த நடிகராக, நல்ல செல்வ வளங்களோடு, வண்டி வாகன யோகங்களோடு எல்லாம் பெற்று வாழ்வார். சொகுசான வீடு, சொகுசான காரு, சொகுசான துணிமணி, ஆடம்பரமான நகை, பொன் ஆபரணங்களோடு அதிகப்படியான வங்கி சேமிப்புகளை வைத்திருப்பார். சினிமா தியேட்டருக்கு சொந்தக்காரர் ஆவார். அடிக்கடி சுற்றுலா, விமான பயணம், வங்கி பணி, நிதி நிறுவனங்கள் நடத்துவராக இருப்பார். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. படுக்கையில் பணக்குவியல் வைத்திருப்பார்கள். இப்படிப்பட்ட செல்வ வளங்களோடு பதினொன்னாம் பாவத்தில் சுக்கிரன் வீட்டில் இருக்கும் பொழுது வழங்குவார். இனி அடுத்த வீடியோவில் மிதுனத்தில் மாந்தி நின்றால் என்ன தீய பலன்களை தருவார் என்பதை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.